நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். engineoil வந்து ஏன் கருப்பு கலரில் வருதுன்னு சொல்லி நம்ம வந்து வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து கரெக்டான பதில் சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து தெரிலன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. engineoil வந்து ஏன் கருப்பு கலர் வருதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து மூணு விஷயங்கள் இருக்குது. அது வந்து ஃபஸ்ட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்ஜினோட ஹீட்டு. இன்ஜினோட ஹீட்டு காரணமாக இன்ஜின் வந்து கருப்பு கலரில் வருது. அது எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிலை வந்து அதிகப்படியான ஹீட்டு படுத்தும் போது அதோட விஸ்காசிட்டி வந்து கம்மியாயிரும். விஸ்காசிட்டிங்கிறது பிசுபிசுத்தன்மை, அது கம்மியாகி தண்ணி மாதிரி மாறி தண்ணி மாதிரி மாறனால அந்த ஆயில் வந்து ஆவியாகும். ஆவியாகி நிறையா அடர்த்தி கம்மியாகும். அடர்த்தி கம்மியாகிறதுனால அதோட நிறமும் வந்து மாறும். இதனால் வந்துட்டு engineoil வந்து கருப்பு கலர் வருது. இதுதான் வந்து மேஜராக இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இன்ஜின் சிலிண்டரில் வந்து பவர் ஸ்ட்ரோக் நடக்கும்ல, பவர் ஸ்ட்ரோக் நடக்கும்போது பார்த்திங்கன்னா காற்றும் பெட்ரோலும் வந்து எரிஞ்சு வந்து கார்பனை உருவாக்கும். இந்த கார்பன் துகள் வந்து இன்ஜின் ஆயிலுக்குள்ளே கலக்கிறதுனால கருப்பு கலரில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்ஜினில் உள்ள தேய்மானம், அதாவது K crank shaft, gear wheels, clutch plate இதெல்லாம் வந்து ஒன்றோட ஒன்று ஓடும்போது அது நல்லா தேஞ்சி அதில் வந்து நானோ பார்ட்டிக்கல், கண்ணுக்கு தெரியாத வந்து நானோ பார்ட்டிக்கல், அதாவது சின்ன சின்ன டஸ்ட்டாக மாறி அது வந்து இன்ஜின் ஆயிலுக்குள்ளே கலக்கிறதுனால க அதோட க கலர் வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த விஷயங்கள்னால தான் engineoil வந்து கருப்பு கலரில் வருது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.